அச்சு அசல் பசுவை போன்ற தோற்றமுடைய கடல் பசு சிக்கியது, வைரலாகும் காணொலி. கடல் பசு பற்றிய தகவல்கள் பெரும்பாலும் கடல் சார்ந்த ஊர்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்ற நகர்ப்புற மக்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு குறைவுதான். ஒரு காலத்தில் இந்த கடல் பசுவை மீன் பிடிப்பவர்கள் பிடித்து விற்பனை செய்வது வழக்கமாக இருந்தது. அப்போது சில நாடுகளில் உள்ள மக்கள் மட்டும் கடல் பசுவை உண்பார்கள். அது மிகவும் சுவையாக இருக்கும் என்று தெரிகிறது. ஆனால் இப்பொழுது கடல் பசுவை வேட்டையாடுவதற்கு அரசிடம் இருந்து தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதனால் கடல் பசுவை யாரும் இப்போது வேட்டையாடுவது இல்லை. அப்படி மீறி வேட்டையாடுபவர்கள் யாரென்று தெரிந்தால் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுகிறார்கள். பிரம்மாண்டமான ஸ்டெல்லர் கடல் பசுக்கள் ஒரு காலத்தில் வடக்கு பசிபிக் கடல் பகுதியில் ஏராளமாக இருந்தன. ஆனால் இன்று இந்த உயிரினம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஜார்ஜ் வில்ஹம் ஸ்டெல்லர் என்பவர்தான் முதன் முதலில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டு கமாண்டர் தீவுகள் பகுதியில் இப்படி ஒரு மெகா பசு கடலில் மிதந்து கொண்டிருப்பது பற்றி உலகுக்கு தெரியப்படுத்தினார். அதனால் இந்த வகை கடல் பசுக்களுக்கு அவருடைய பெயரையே வைத்து விட்டார்கள். இப்படி ஒரு உயிரினம் இருப்பது தெரிய வந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளில் ஐரோப்பியர்கள் இதன் கதையை முடித்து விட்டார்கள். இதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. கடல் பயணம் மேற்கொண்டவர்கள் இதன் கறியை சாப்பிட்டுவிட்டு தோலை படகு செய்ய பயன்படுத்திக் கொள்வார்கள். இதன் உடலிலிருந்து எடுக்கப்பட்ட கொழுப்பு வெண்ணெய்க்கு மாற்றாக இருந்ததுடன் விளக்கு எரிக்கவும் பயன்பட்டது. புகையும் வாசனையும் இல்லாமல் நீண்ட நேரம் நின்று எரிந்ததால் இதன் கொழுப்பு எண்ணெய்க்கு அந்த காலத்தில் பயங்கர கிராக்கி இருந்தது. இப்படி மனிதர்களுக்கு பல விதங்களில் பயன்பட்டதால் ஸ்டெல்லர் கடல் பசுக்கள் மின்னல் வேகத்தில் வேட்டையாடப்பட்டன. பத்து மெட்ரிக் டன் எடை கொண்ட இந்த பசுக்களால் ஐந்து நிமிடங்களுக்கு மேல் தண்ணீரில் மூழ்கியிருக்க முடியாதாம். அதனால் எளிதாக வேட்டைக்காரர்களின் கண்களில் சிக்கிக் கொள்ளும். சுமார் முப்பது அடி நீளம் உள்ள உடலை தூக்கி கொண்டு இவற்றால் வேகமாக நீந்தவும் முடியாது என்பதால் மிகவும் எளிதாகவே வேட்டையாடப்பட்டன. இவற்றுக்கு பற்கள் கிடையாது. அதற்கு பதிலாக மேல் வரிசையிலும் கீழ் வரிசையிலும் இரண்டு தட்டையான வெள்ளை நிற எலும்புகள் இருக்கும். பொதுவாக இவை கடலில் இருக்கும் பாசி, புட்கள் போன்றவற்றையே உட்கொண்டதால் பல் என்னும் கிரைண்டர் இவற்றுக்கு தேவைப்படவில்லை. இவை பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட இன்றைய பசுக்கள் போலவே இருக்கும். இதனை பற்றிய ஸ்டெல்லரின் விவரிப்புகளை படிக்கும் பொழுது இது மிகவும் அமைதியான உயிரினம் என்றே தோன்றுகிறது. என்னதான் கடல் பசு என்ற பெயரை கொண்டிருந்தாலும் அன்னளவாக பசுவை போன்ற தோற்றமுடைய கடல் பசுவை தான் சிலர் கண்டிருப்பீர்கள். ஆனால் அச்சு அசல் மீனை போன்ற உடலையும் பசுவை போன்ற தலையுடன் கடல் பசு ஒன்று சிக்கியது இதுவே முதல் முறையாகும். இந்த வீடியோ வெளியானது முதல் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது.